நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஒரு பக்கத்தால் இருக்குதுங்க. கரூர் வந்து கோயம்புத்தூர் போகிற சாலையில் தென்னிலை அப்படிங்கிற ஊர்லேருந்துங்க ஒரு அதிலிருந்து உள்ள கிராமப்புறத்தில் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3ஆம் ஈத்து மயிலை மாடு கன்று மாடுங்க. ஈத்து 3ஆம் ஈத்து நல்லா பெருங்கூட்டு மாடு, நல்லா தோல் நைஸான மாடு, நல்லா உடசலான மாடுங்க. இன்றைக்கோட கன்று இனி ஒரு 10 நாட்கள் ஆன செவலை கன்று காளை கன்றுடன் இருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்றுக்குட்டி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. அதாவது நல்லா பயிர் வாழுங்க, நல்லா உடசலுங்க, நல்லா நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. பெருங்கூட்டு மாட்டில் நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்ல நாகரிகமான மாடுங்க. ரெண்டாவது இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா நல்லா வந்துங்க ஒரு நாளைக்கு வந்து காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துக்கலாமுங்க. ரெண்டாவது நாள் குணமனமுங்க. கறக்கறக்கு வந்து நல்லா பெருந்தெம்புங்க, அதாவது பைப்பில் வர மாதிரி இருக்குமுங்க. அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியுமுங்க. நல்லா மடி விட்டுருக்குதுங்க. அதாவது நல்லா மடிகால், அதாவது நல்லா மடிகால் ஓர்ஸுங்க. கறக்கறக்கு வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்குமுங்க. சீக்கிரம் கறந்து எந்திரிச்சிக்கலாம், கோந்தம் எந்திரிச்சிக்கலாமுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மாட்டில் நல்லா கறவை திறன் வந்துங்க நல்லா அதிகமாக வருமுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் கறக்கும் போது பாருங்கள், பாருங்க, கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இப்படி கன்றுக்குட்டி பிடிச்சி முன்னாடி கட்டிட்டு நீங்கள் கறந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துக்கலாமுங்க. கறக்கறக்கு வந்து பைப்பில் வர மாதிரி இருக்குமுங்க. அந்த மாதிரி கறக்குமுங்க. இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 சொல்கிறோமுங்க. விலை வந்து 58,000ங்க. அதுலேயும் ஏதோ ஒரு 1000 ரூபா அனுசரித்து பண்ணலாமுங்க. அதிகமாக பண்ணுறதுக்கு நம்ம யூடியூப்பில் விலை போட மாட்டோமுங்க. உங்களுக்கு இந்த மாடு வந்து தேவைப்பட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து ஒரு வேளைக்கு 2 வேளை கறந்து பார்த்து கூட தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.